குன்னத்தூர் அணியினர் கேப்டன் லெவன் வாங்கப்பா. அஞ்சு டீம் வாங்கப்பா. முசுண்டாப்பட்டி அணியினர் ஆண்டிபுரம் குன்னத்தூர் வந்துட்டீங்களா? அண்ணா வாங்கண்ணா. கொட்டாம்பட்டி சக்தி அண்ணா, ஆண்டிபுரம் குகன் அண்ணா. அண்ணே வெஜிடபிள் பிரியாணி இருக்குண்ணே. தோத்த டீமும் சரி தோத்த டீமும் சரி வந்து பிரியாணியை சாப்பிட்டு போவாங்க. வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்டு போவாங்க.
கழுத்துல போடுங்க.
ஐந்தாம் பரிசு முத்தான அழகான ஐந்தாம் பரிசு வழங்கிய வென்று சென்ற பிஎஸ்சி பாய்ஸுக்கு குன்னத்தூர் அணியினர் ஐந்தாம் பரிசு
ஏய் நல்லா வாங்க சொல்லு. ஏய் கப்பை கொடுங்க, பால மெடல போடுங்கப்பா. ஏய் விஜய் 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 படுங்க.
விஜய் முத்து அவர்களுக்கு வாழ்த்துக்கள்
பாருங்கப்பா ரெண்டு பேரும்.
வாழ்த்துக்கள். கொட்டாம்பட்டி சக்தி அண்ணா வாங்க. நான்காம் பரிசு தட்டி சென்ற கொட்டாம்பட்டி அணியினருக்கு கம்பெனி சார்பாக வாழ்த்துக்கள்.
அண்ணே கொஞ்சம் தள்ளி, அண்ணே கொஞ்சம் தள்ளி.
இன்று போல் என்றும் போல் எந்த ஊரு போனாலும் மேட்ச் ஜெயிச்சு கப்போடு கொண்டு வரு கொட்டாம்பட்டி மண்ணின் மகிமையை காப்பாற்றுமாறு நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணே கப்பு தெரியல, அப்பதான் உங்க கப்பு தெரியும். போடுங்க, நாலு மடல ஒன்னா கூட போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இங்க பாருங்க.
வாழ்த்துக்கள் கொட்டாம்பட்டி அண்ணா, வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே ஓகே.
குன்னத்தூர் வாழ்த்துக்கள். ஐம்பதாயிரம் முசுகப்பட்டு
ஏ அது பேசிக்கலாமே
நம் கிரிக்கெட் உலகின் நண்பர்கள் அவர்களுக்கு விளையாடும் நபர்களுக்கு வாழ்த்துக்கள். மூன்றாம் பரிசு தட்டி செல்லும் அணி முசுகாப்பட்டி அணி.
ஏ இங்க பாருப்பா.
அந்த சின்ன பையனுக்கு போட்டு விடுங்க மெடல்.
ஏ இவனுக்கு ஒரு மெடல போடுங்கப்பா. இந்த பையனை போடுங்க, பையல பயந்தே நல்லா இருக்கேன். போடுற, இங்க பாரு, இங்க பாரு, நல்லா வர்றா.
ஏ கப்பு கப்பு வாங்க.
ஏய் ரெடியா ரே, சாமியை கும்பிடு. புடியா புடியா, வெள்ளை சட்டி சட்டி. ஓகே.
விஸ்வரூபம்
ஆண்டி வரம் பெரிய விஷயம்ப்பா.
என்ற பழமொழிக்கு ஏற்ப ஆண்டிபுரம் அணியினர்
ஆண்டி வரம் வாப்பா. ஏ நீ வா.
வாங்கண்ணே, அண்ணே வாங்கண்ணே. எல்லாரும் சிறப்பாக விளையாண்டு ஆண்டுமுறை மண்ணுக்கு பெருமை சேர்த்திட வாருங்கள் குகன் அண்ணா, சிறந்த ஆல்ரவுண்டர்.
ஏய் இங்க பாரு பொக்கே.
புழுதிப்பட்டியில் முதல் முதலாக செகண்ட் பிளேஸை பெற்றுக் கொண்ட ஆண்டிமுறை அணியினருக்கு புழுதிப்பட்டி கம்பெனி சார்பாக வாழ்த்துக்கள்.
ஏய் கப்ப எடுத்து கொடு காசு. ஏய் மெடல் போடணுமே வாயா. ஏய் ஏய்
விழா முயற்சியின் வெற்றியின் விஸ்வரூபம் முகன் அவர்களுக்காக இரண்டாம் பரிசு.
ஏய் இப்ப கப்ப தூக்குப்பா. இப்ப நல்லா ரெண்டு பேரும் பிடிங்கப்பா. நறுக்குன்னு பிடிங்கப்பா.
புழுதிப்பட்டி இளம் புயல்
இதை வந்து நம்மளே
சதீஷ். சிங்கத்துக்கு என்னைக்குமே மூணு மகன் தான். ஆனா முதல் மகன் சதீஷ், இரண்டாவது மகன் பிரபாகர், மூன்றாவது மகன் மன்மராஜ். முத்தான முதல் பரிசு, முத்தான முதல் பரிசு புழுதிப்பட்டி. எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நல்லபடியா நடத்தி கொடுத்த
டேய் கப்ப கப்ப தெரியும் ரெடி உட்கார. டேய் டேய் நில்றா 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 டேய்.
கத்துடா நல்லா கத்துங்கடா. நான் வீடியோ தான் எடுக்கிறேன்.
டேய் கோளாறு. ஏய் இரு அப்படியே இருடா. உட்கார அப்படியே உட்கார். இங்க பாருப்பா எல்லாம்.
ஏங்கடா.
ஏய் வாடா.